என்னுடைய கண்மணிகளுக்கு மனமார்ந்த வணக்கம். வாழ்க்கையில் எல்லாமே நம்மளுக்கு வேண்டி இருக்கு. எதுவுமே வேணான்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எல்லாமே இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கின்னு போகலாம். என்ன பண்ணுறது, சிலது கிடைக்கிது, சிலது கிடைக்க மாட்டேங்குது. இருந்தாலும் நம்மளுடைய கடமை கடவுள்கிட்ட நம்ம கேட்க வேண்டியது. அவர் கொடுக்குறாரு கொடுக்கல, நம்மளுக்கு எது வேணும் எது வேணான்னு அவருக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம அவர்கிட்ட வேண்டிக்கணும். இந்த மாதிரி வேண்டிக்கிட்டால் சிலதெல்லாம் நல்லாவே நடக்கும். மகா சிவராத்திரி வருது. அதில் வந்து எப்போவுமே பிரதோஷத்துக்கு நீங்கள் வந்து நந்தீஸ்வரர் பகவானை கும்பிடுவீங்க. அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் கண்ணு முழிச்சுன்னு இருக்கிறீங்களோ அவ்வளோ நேரத்துக்கு இந்த ஸ்லோகமெல்லாம் சொல்லுங்கள். நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து சொந்த பந்தம் வேணும். இப்போல்லாம் அவ்வளோவா கிடைக்க மாட்டேங்குது. இருந்தாலும் பழைய மாதிரி சொந்த பந்தங்கள்லாம் ஆசையாக அனுசரியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் லைஃப்பில் சந்தோஷமாக இருக்க முடியும். ரூபா வச்சுக்கிட்டு யாருமே வானான்னா சந்தோஷமாக இருக்க முடியாது. நல்ல ஃப்ரெண்ட்ஸை கொடுக்கணும், நல்ல சொந்தக்காரங்களை கொடுக்கணும், காசு கொடுக்கணும், நகை கொடுக்கணும், துணி கொடுக்கணும், இருக்க இடம் கொடுக்கணும், நிழல் வேணும். நிழல் இருந்தால் தான் நம்ம இருக்க முடியும். வீடு வேணும், எல்லாமே இருக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து கடவுளை வணங்கி தான் ஆகணும். டெய்லி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடினா ஒரு தடவை போய் பூஜை அலமாரியில் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடணும். அந்த பழக்கத்தை எடுத்துன்னு வரணும். இப்போ வந்து நம்மளுக்கு டெய்லி அன்றாட வாழ்வில் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நம்ம கடவுள்கிட்ட இந்த மாதிரி விசேஷ நாள்லாம் ரொம்ப மனம் உருகி கேட்கணும். முதல்ல பிள்ளையாரை வேண்டிக்கணும். கம் கணபதியே கம் கணபதியேன்னு சொல்லணும். சொல்லிட்டு எம்பெருமானை சுமக்கின்ற இனிய குணத்து நந்தீசா, பொன் பொருள் எனக்கு வேண்டும் ஐயா, புகழும் எனக்கு வேண்டும் ஐயா, இன்பத்தின் எல்லைக்கு நான் செல்ல இன்னும் தாமதம் ஏன் ஐயா, அன்புடன் சிவனாரை ஏற்றி வந்தே ஆதரவளிப்பாய் நந்தீசா அப்படின்னு 3 தடவை பிரதோஷம் அப்போ சொல்லணும். இந்த மாதிரி மகா சிவராத்திரி அப்போ நம்மளால் எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ அவ்வளோ தடவை சொல்லலாம். டெய்லியும் சொல்லலாம், அதிலெல்லாம் தப்பே கிடையாது. நம்மளுக்கு டைம் கிடைக்க பார்த்து எது வேணாலும் நம்ம தெய்வத்துடைய மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அது வந்து நிச்சயமாக நம்மளுக்கு பலன் கிடைக்கும், கிடைக்காத போகாது. எவ்வளோ பாவம் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் நிறத்தி கிடைக்கும். நம்ம பாவத்தை செஞ்சுட்டு செஞ்சுட்டு நம்மளுக்கு நல்லது நடக்கணும்னா நிச்சயமாக நடக்காது. அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. நல்ல எண்ணம் நல்ல புத்தி இருக்கணும். இருந்துட்டு இந்த ஸ்லோகமெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கு நல்லாவே எல்லாமே தெரியும், தெரியாத போகாது. sivan சொல்லணும், நந்தீஸ்வரர் பகவான் சொல்லணும், பிள்ளையார்து சொல்லணும். அன்னைக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் முழிச்சு நிற்குங்க இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். எம்பெருமானை சுமக்கின்ற இனிய குணத்தை நந்தீசா சொன்னோன்னா அப்புறம் வந்து நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க. ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி நேசனடி போற்றி sivan சேவடி போற்றி. நமஸ்தே நின்ற நின்மலர் போற்றி மாயா பிறப்புக்கும் மன்னனடி போற்றி. சீரார் வாழ பெருந்துறை தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. இந்த மாதிரி 3 டைம் சொல்லணும். எஸ், நந்தீஸ்வரர் வந்து 3 டைம் சொல்லணும். இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்குதான்னு நீங்கள் கவனித்து பாருங்கள். நம்ம வந்து சும்மா கண்டதையே நினச்சிக்கிட்டு பொழுது போக்காத இந்த மாதிரி ஸ்லோகமெல்லாம் சொன்னாக்கா நல்ல. அதுவும் mahashivaratri வருது, அன்னைக்கு இதை வந்து கட்டாயம் நீங்கள் சொல்லணும். சொன்னீங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சொல்லி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை பார்க்குறோம். அந்த கஷ்டம் ஓரளவு நிவர்த்தி ஆகணும்னா நம்ம மனசு நல்லா இருக்கணும், நம்ம எண்ணம் நல்லா இருக்கணும். நம்ம மனசு சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக நீங்கள் கடவுள்கிட்ட கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காத போகவே போகாது. இதை செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்குதா பாருங்கள். சந்தோஷமாக இருங்க வாழ்க்கையில். என் கண்மணிகளுக்கு வணக்கம்.